வாழ்நாள் முழுவதும் கணவனும் மனைவியும் எப்போதும் ஒன்றாக சேர்ந்து வாழ வேண்டுமா? இருவருக்குள்ள எந்த விதத்திலும் கருத்து வேறுபாடு இல்லாது இருக்க வேண்டுமா? உங்கள் தலைமுறை வாரிசுகளும் உங்களை போலவே ஒற்றுமையாக வாழணுமா? நான் சொல்லக்கூடிய இந்த வாஸ்து விதியை பின்பற்றுங்க. சமையல் அறையினுடைய அளவையும் உங்க படுக்கை அறையினுடைய அளவையும் ஒன்றாக சமமாக அமையுங்கள். அதே போல சமையல் அறைக்கும் படுக்கை அறைக்கும் நடுவே எக்காரணத்தை முன்னிட்டும் கழிவறை போன்ற தொடர்புகளை அமைக்காமல் இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் பரம்பரையாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள் அற்புதமான ஒற்றுமை நிகழும். உதாரணமாக பதினொன்னுக்கு பதினொன்னு பெட்ரூம் அப்படின்னா அதே பதினொன்னுக்கு பதினொன்னு அளவுல சமையலறையும் அருகருகே அமையுங்கள். இதற்கு நடுவே எக்காரணத்தை முன்னிட்டும் கழிவறை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இவ்வாறு எந்த வீடு இருக்கிறதோ அந்த வீட்டில் நான் கணித்த வரையிலும் கணவன் மனைவி ஒற்றுமையோடும் சிறப்போடும் தலைமுறை தலைமுறையாக நல்ல ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய அற்புதமான நிலையை பெறுகிறார்கள். ஒருவேளை இந்த இரண்டிற்கும் நடுவே கழிவறை வருகின்ற பொழுது நிச்சயமாக அந்த வீட்டினுடைய ஆண்மகன், அதாவது கணவருக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட நோய் நொடிகளையும் மூலம், இருதயம், மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துது. இதை முடிந்த வரையும் தவிர்த்திடுங்கள்.